இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. இதில் tnpsc என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே வரப்போகிற எக்ஸாமுக்கு, tnpsc எக்ஸாமுக்கு, அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதிலிருந்து வரப்போகிற tnpsc எல்லா எக்ஸாமுக்கும் இந்த நியூ OMR sheet தான் இனிமே அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் tnpsc இப்போ ரிலீஸ் பண்ண new OMR answer sheet. இந்த OMR ஷீட்டோட லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க.